கடவுளின் அருளால் தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இப்போ வந்திருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மாறி இருக்கிறாரு. இதன் காரணமா நமக்கு எந்தெந்த மாதிரியான அற்புதமான பலன்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறத நம்ம சேனல்ல ஆல்ரெடி பதிவு பண்ணியிருக்கோம். பார்த்துருந்தீங்க அப்படின்னாக்க நன்றிங்க. பார்க்காத அன்பர்களாக இருந்தீங்கன்னாக்க சேனல்ல வீடியோஸ் இருக்கு, நிச்சயமா பார்த்து இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த மாதிரியான அற்புதமான பலன்களை கொடுத்துருக்குங்கிறதை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதத்துடைய தொடக்கத்துல ஒன்னாம் தேதியே நடந்திருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதத்துல இன்னும் சில கிரக பெயர்ச்சிகள் நடைபெற போகுதுங்க. அந்த விதத்துல புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் இந்த மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி நடைபெற போகுது. இவர்களுடைய பெயர்ச்சி பொதுவா நம்முடைய எல்லாருக்குமே குடும்பம், தொழில், வியாபாரம் இதை எல்லாத்தையும் மாத்தக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்குங்க. இதன் காரணமா யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டமான பலன் கிடைக்க போகுது அதை தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மே மாதத்துல மூன்று கிரக பெயர்ச்சி நடக்க போகுதுன்னு நான் சொன்னேன். அது எந்தெந்த தேதியில எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க அதையும் தெளிவா பார்க்கலாங்களா? மே மாதத்துடைய முதல் நாளாக இருக்கக்கூடிய மே ஒன்னாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு. அடுத்ததா வரக்கூடிய மே மாதம் பத்தாம் தேதி மேஷ ராசிக்கு புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்ததா மே பதினான்காம் தேதி சூரிய பகவான் மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு மாற போறாரு. இவரை தொடர்ந்து மே பத்தொன்பதாம் தேதி ரிஷபத்திற்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி, அவர் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் தான் ரிஷப ராசிக்கு அதிபதி இல்லையா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய இடத்துக்கு அதிபதியாக சஞ்சரிக்க இருக்காருங்க. இவரை தொடர்ந்து மே மாதத்தினுடைய இறுதி நாளாக இருக்கக்கூடிய மே முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன் பகவான், புத்திக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் பகவான் ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சினால எந்தெந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் ஜொலிக்கும் அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். அந்த வகையில அனைவருடனும் நல்ல முறையில் பழகக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாவே துலாம் ராசிக்காரங்க ஒரு இடத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரம் பேரும் இருக்கட்டும், ஆனா அந்த ஆயிரம் பேருக்கிட்டையும் நல்ல முறையில ஒருத்தனால பழக்கம் வச்சுக்க முடியும்னு பாத்தீங்கன்னாக்கா அது துலாம் ராசி அன்பர்களால மட்டும்தான் முடியும். அதுக்குன்னு இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லார்கிட்டையும் வளைஞ்சு கொடுத்து போவாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. தன்னுடைய தன்மானத்தை விட்டு கொடுத்தும் பழகிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. எந்த இடத்துல எப்படி நாசுக்கா தன்னுடைய மரியாதையை காப்பாத்திக்கணும், தன்னுடைய வேல்யூ வந்துட்டு அதிகப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுல இவங்களை அடிச்சுக்க ஆட்களே கிடையாது. இன்னொரு விஷயம், ஏன் எல்லாரும் இவங்களுக்கு வந்து மதிப்பு கொடுக்குறாங்க, இவங்களால எல்லார்கிட்டையும் பழக முடியுதுன்னு பாத்தீங்கன்னாலையும் இவங்க அந்த துலாபாரம் மாதிரி எந்த பக்கமும் சாயாம நடுநிலைத்தன்மையோடைய பேசுறதுனாலவே தான். பொதுவாவே ஒரு இடத்துல பஞ்சாயத்து நடக்குது அப்படின்னாவே சும்மா இவங்க ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க அப்படின்னாலும் எங்கேயாச்சும் ஒரு மூலையில இருப்பாங்க. ஆனா இவங்க டக்குன்னு ஒரு பாயிண்ட் எடுத்து பேசுவாங்க. அப்ப எல்லாருடைய பார்வையும் இவங்க மேலதான் விழும். உடனே இவங்க வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூப்பிடுற அளவுக்கு இவருடைய நியாய தர்மம் இருக்கதான் செய்யும். புரியுதுங்களா? சோ இப்பேற்பட்ட ஒரு நியாயஸ்தரா இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் எப்படிங்க இருக்கு தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு முன்னாடி ஜனவரி ஆரம்பிச்சதுல இருந்து, அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? சோ அந்த கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மாற்று மருந்து கொண்டு வரக்கூடிய விதத்துல இந்த மே மாதம் அமையுங்கிறத சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்றேன். துலாம் ராசி அன்பர்களே, நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்குங்க. பயம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. கரெக்டு தான் மேடம், நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டு தான். நான் எல்லார்ட்டையும் வந்துட்டு சகஜமா பழக தான் செய்யறேன், நியாயம் தரும் பேசதான் செய்யறேன், எல்லாரும் என்னை வந்து முன்னிலைப்படுத்தி பேசுறாங்க. ஆனா யூஸ் பண்ணிக்கிறாங்களே தவிர்த்து எனக்கான ஒரு கஷ்டம் அப்படின்னா கை கொடுத்து என்னை தூக்கி விடவோ, இல்ல என் கூட நின்று ஏன்பா உன் வாழ்க்கை இப்படி இருக்கு, இப்படி இல்லை இப்படி மாத்திக்கோ அப்படின்னு எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டவோ ஆள் இல்லை மேடம். கரெக்டு தாங்க. நீங்க வந்து எப்படின்னா எல்லா குழந்தைகளையும் நல்ல முறையில படிக்க வச்சு ஏணியா இருக்கக்கூடிய ஆசிரியர் மாதிரிங்க. மத்தவங்களுடைய எல்லாருடைய வாழ்க்கையும் நல்வழிப்படுத்துவீங்க. ஆனா நீங்க அப்படியே தான் இருப்பீங்க. ஒரு ரூபாய் தேவை அப்படின்னு மத்தவங்க வந்து நிக்கிறப்போ அவங்களுக்கு நூறு ரூபாய் ரெடி பண்ணி கொடுக்கறது கூட உங்ககிட்ட திறமை இருக்கு. அப்படி வந்து கஷ்டம்னு நிக்கிறவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருப்பீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு தேவைன்னா அந்த முயற்சியை உங்களுக்கு நீங்க போட்டிருக்கவே மாட்டீங்க. இதன் காரணமா தான் நீங்க அந்த கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அப்படியே இருக்கீங்க. நீங்களே சில சமயம் வந்து உங்களை பரிசோதிச்சு பாருங்க. என்ன உங்களுக்கு திறமை இல்லை, யாரையா ஏமாத்திக்கிறீங்க? இல்ல, நல்லா உழைக்கிறீங்க, நல்ல அஹ் திறமை இருக்கு, நல்ல வாய்ப்புகளும் கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆனா எதையுமே உங்களுக்காக நீங்க பயன்படுத்தாத காரணத்தினால மட்டும்தான் இப்ப வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இதை மட்டும் மாத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அட்வைஸ் பண்றேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ஆண்டவன் கொடுத்த வாக்கா ஏத்துக்கோங்க. நிறைய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழும், உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, நிறைய விஷயம் பேசியிருக்கேன். பிடிச்சிருந்தா பாருங்க, பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிட்டு உங்களுக்கு எந்தெந்த இடங்கள்ல தேவையோ அந்த விஷயங்களை மட்டும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாலும் நன்றியே. சரிங்க, துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எதிர்பாராத செலவு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகள் இருந்தாலும் அந்த செலவுகள் எல்லாமே சுப செலவுகளா இருக்குங்க.
அதே போல எதிர்பாராத செலவை நீங்க சமாளிக்கிறதுக்கும் எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டு. கவலை வேணாம். மேலும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதுல தாமதம் இருந்தாலும் அந்த வெற்றி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குங்க. எதிர்பாராத பண வரவும் இருக்குன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல. இதன் காரணமா நிறைய உங்களுடைய கடன் சுமைகள் நீங்க போகுது. புதிய நண்பர்களுடைய சேர்க்கை ஏற்பட போகுது. மத்தவங்களுக்கு நீங்க உதவி செய்வதுல ஆர்வம் காட்டுவீங்க. உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. உங்களுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய உங்களை விட்டு சென்ற உறவுகள் எல்லாமே உங்க கால்ல வந்து விழக்கூடிய ஒரு அமைப்பை கடவுள் வந்து ஏற்படுத்தியிருக்காரு. நீ என்ன ஒரு ஆளு, அவன்லாம் ஒரு ஆளா, அந்த பொண்ணெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை எந்த அளவுக்கு வசை பாடுனாங்களோ, எந்தெந்த வாயெல்லாம் உங்களை தூத்துச்சோ அந்த வாயெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட கை கட்டி நிக்க போகக்கூடிய அமைப்பை கடவுள் வந்து கொடுக்க போறார். மேலும் தொழில் வியாபாரம், அதாவது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசி அன்பருக்கு தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சமா ஒரு சுணக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அது நிரந்தரம் கிடையாது. உங்களுடைய முயற்சியின் காரணமா, உங்களுடைய உழைப்பின் காரணமா நிச்சயமா வியாபாரம் பெருகும். வருமானம் வந்துட்டு எந்த விதத்திலும் குறைந்து போகாது. மேலும் போட்டிகள் பற்றிய கவலையை விட்டு விட்டு தொழிலில மட்டும் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய ஆஹ் குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு வியாபாரம் சம்பந்தமா உங்க மனசை வந்து சஞ்சலப்படுத்துவாங்க. முதலீடுகள் வந்துட்டு நீங்க அதிகமா போடாத மாதிரி பார்த்துப்பாங்க. கடையை வந்து எம்டியா வைக்கக்கூடிய அளவுக்கு சக வியாபாரிகள் உங்களுக்கு வந்து அழுத்தம் கொடுப்பாங்க. பட் அதெல்லாம் பார்த்து நீங்க பயப்படாதீங்க. உங்க வேலையை நீங்க கரெக்டா பார்த்துக்கிட்டே போங்க. எந்த இடத்துலயும் மத்தவங்களுடைய செயல்களுக்கு நீங்க செவி சாய்க்கிறதோ, அவங்களுடைய செயல்களுக்கு நீங்க பதட்டப்படுறதோ, பயப்படுறதோ, இல்ல அவங்க செய்யறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க கோவப்படுறதோ, இந்த மாதிரி எதுக்குமே இடம் கொடுக்காம உங்க வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வெற்றி உண்டு. அடுத்ததா உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் உண்டாகலாங்க. அடுத்ததா சக ஊழியர்கள் கிட்ட வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட வேலை செய்யறவங்க கிட்ட பேசுறப்ப கோபப்படாம பேசுங்க. அது உங்களுக்கு நன்மையை தரும். ஒருவேளை கோபப்பட்டு பேசுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க வேலை செய்யறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய மனக்கசப்புகளை சம்பாதிச்சிருவீங்க. மனஸ்தாபங்கள் உண்டாகும். நிறைய எதிரிகள் உருவாக்கிடுவாங்க. ஒரே ஒரு விஷயம்தான், உங்களுடைய கோபத்தை மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. அச்சோ கோபமே படாதீங்க அப்படின்னு நான் சொல்லவே கிடையாது. ஒரு மனுஷனா பிறந்தா கோபம் தாபங்கள் இருக்கதான் செய்யும். சக ஊழியர்கள் கிட்ட அப்ப நான் என்ன விட்டு கொடுத்து போகணும் மேடம், அவங்க பண்றது என்னன்னு தெரியுமா அப்படின்னு நீங்க என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க, கோவப்படாதீங்க. ஒரே ஒரு விஷயம்தான், நல்லதோ கெட்டதோ, நியாயமோ தர்மமோ, கோபம் அப்படின்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அதை வந்து அவங்க கிட்ட காட்டுறதுனால அதுங்க திருந்த போறது கிடையாது. என்ன மேடம் அதுங்க சொல்றீங்கன்னாக்க, ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அக்ரிணியை குறிப்பிடக்கூடிய அளவுக்கு தான் அவங்க நடந்துப்பாங்க. அதை வந்து நான் மாற்று கருத்து சொல்லவே இல்லை. நீங்க நியாயமா இருந்தாலும் உங்களுடைய நியாய தர்மங்கள் மத்தவங்க கிட்ட எதிர்பார்க்கறது உங்களுக்கு நல்லது இல்லைங்கிறதுனால உங்களுக்கு கோபம் வருது. புரியுதுங்களா? சோ அதை எதிர்பார்க்காதீங்க. கோபத்தை கட்டுப்படுத்தி வச்சுக்கோங்க. கோபமா இருக்கா வீட்டுக்குள்ள வந்து கூட கத்திடுங்க. வீட்டுக்குள்ள அப்படின்னாக்கா ரூமை சாத்திக்கிட்டு சொல்லுங்க, வீட்டுல இருக்கவங்க கிட்ட கத்தி வச்சிடாதீங்க. அப்புறம் என்ன சொல்றது, புலியோட வாழை பிடிக்க போய் புலியோட தலை திரும்பின கணக்காகி போயிடும். புரியுதுங்களா? அடுத்ததான் பண வரவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குங்க. இந்த பண தேவைக்காக நிறைய பேர்கிட்ட எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க, எவ்வளவு அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த நிலை மாறும். நீங்க நாலு பேர் கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு இந்த மாதத்துல பண வரவு இருக்குங்க. அடுத்ததான் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அவங்களுடைய மனசு வந்து பாத்தீங்கன்னா கோணாம நடந்துகிட்டு மகிழ்ச்சியா அவங்கள வச்சுக்கோங்க. சகஜமான நிலையில இருக்க பழகுங்க. கணவன் மனைவியா இருக்கீங்க அப்படின்னாலையும் ஒருவருக்கு ஒருவர் வந்து விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவே நல்லது. பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னாலையும் அவங்க கிட்ட நிதானமா பேசுவது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்ததா பெண்களா இருக்கீங்க, துலாம் ராசி பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்க நீங்க மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. அந்த ஆர்வத்திலையும் சொல்றேன், அவங்களுக்கு நீங்க உதவி செய்றீங்க அப்படின்னாக்கா நல்ல விஷயம்தான். ஆனா அந்த உதவிக்கு தகுதியா அவங்க உண்மையாவே அவங்களுக்கு அந்த உதவி தேவைப்படுதா அப்படின்னு யோசிச்சு செய்யுங்க. இல்லாட்டி உங்க தலை மாட்டிக்கொள்ளும். அடுத்த பண வரத்தை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன நல்லாதான் இருக்கும். இருந்தாலும் பணம் தான் நமக்கு தாராளமா வருதே அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு வந்துட்டு தேவையில்லாத செலவுகள்ல நீங்க செஞ்சுட்டீங்க அப்படின்னா மாதத்துடைய இறுதியில உங்களுக்கு ஒரு முக்கியமான தேவை வரப்போ நீங்க கைய பிசைகிற அளவுக்கு ஒரு அமைப்பு இருக்கு. ஸோ இதனால கொடுக்கறத வந்துட்டு கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. முக்கியமா துலாம் ராசி பெண்களுக்கு சொல்ற விஷயம், கோபத்தை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னாக்க இந்த காலகட்டம் சில நல்ல பலன்களை தந்தாலும் மன கஷ்டங்கள் அப்பப்ப வந்து போகுங்க. எதை பத்தியும் கவலைப்படாம தீர ஆலோசித்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யறது ரொம்பவே நல்லது. அரசியல்வாதிகளா இருக்கட்டும், வக்கீலா இருக்கட்டும், ஜட்ஜாவே இருந்துட்டு போங்க, பிரச்சனை கிடையாது. பட் உங்களுடைய வார்த்தைகள்ல நிதானம் தேவை. எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் தீர ஆலோசித்து முடிவெடுங்க. அடுத்த கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா துலாம் ராசி அன்பர்கள் ரொம்பவே கவனமா இருக்கணும். அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயம்னு பாத்தீங்கன்னாக்கா, ஆண்கள் துலாம் ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னாக்கா பெண்கள் கிட்ட பழகுறப்போ கவனமா இருங்க. அதுவே பெண்கள் துலாம் ராசிக்காரங்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க ஆண்கள் கிட்ட பழகுறப்போ ரொம்பவே கவனமா இருங்க. மேரேஜ் ஆனவங்களா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், திருமணமான ஆகாத யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு ஜெண்டர் கிட்ட நீங்க பழகுறீங்க அப்படின்னாக்க அதுல வந்துட்டு ரொம்பவே கவனமா இருங்க. ஏன்னா நிறைய வம்பு வழக்குகள் உங்களை நோக்கி வரதான் போகுது. அதுவும் பெண் பிள்ளைகளா இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய நல்ல பெயரை கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. புரியுதுங்களா? ஸோ தெரிஞ்சவங்களாகட்டும் தெரியாதவங்களாகட்டும் அவங்க கிட்ட பழகுறப்போ அவங்க நம்ம கிட்ட எந்த மாதிரி பழகுறாங்க, நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல முறையில பழகினாலும் அவங்க நம்மள அப்படிதான் பாக்குறாங்களா அப்படிங்கிறத ஒரு விழிப்புணர்வோட பழக்கத்தை வச்சுக்கோங்க, நல்லதே நடக்கும். அடுத்ததா கொடுக்கல் வாங்கல்ல இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கவனமா இருங்க. யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாமீன் கையெழுத்து போடுறது, இல்ல நீங்களே கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, இந்த மாதிரி எந்த விஷயங்கள்லயும் ஈடுபடாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. அடுத்த மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா சக மாணவர்கள்கிட்ட சகஜமா பேசி பழகுவதும் ரொம்ப நல்லது. கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆஹ் ஆனா கரெக்டான நேரம் ஒதுக்கி படிச்சீங்க அப்படின்னாக்கா நல்ல மதிப்பெண்களை பெற முடியுங்க. சரிங்க, இவ்வளவு நேரமா பொது பலன்களை பார்த்தோம். இப்போ வந்து தனிப்பட்ட நட்சத்திர பலன்களையும் சேர்த்து பார்த்துடலாங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரையில மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாகத்துல ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், இவர்கள் எல்லாம் சேர்ந்தது தானே துலாம் ராசி. அந்த வகையில சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தம்பதிகளிடம் ஒற்றுமை பலப்படும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்கு. அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்க நிறைய நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் பெற போறீங்க. இதன் காரணமா உங்களுடைய வருமானம் அதிகரிக்க போகுது. எந்த ஒரு முயற்சியும் நிறைய யோசனைகளுக்கு பின்னாடி செஞ்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி நிச்சயம். மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்டு சொன்னாக்கா உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் சமூகத்துல உயரக்கூடிய ஒரு அமைப்பா இந்த மாதம் இருக்குங்க. அடுத்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து பேசுவதன் மூலம் கருத்து வேற்றுமைகள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். பிள்ளைகள்கிட்ட அனுசரணையா நடந்துக்கோங்க, நன்மைகள் உண்டாகும். துணிச்சலோட எந்த ஒரு விஷயத்தையும் ஈடுபட்டீங்க அப்படின்னா காரிய வெற்றி உங்களுக்கு தான். பண வரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தி தரக்கூடிய விதத்துல இருக்கும். மத்தவங்க கிட்ட பேசுறப்போ, அதாவது வாக்குவாதம் பண்றதை வந்து தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. வீண் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். அப்படி ஒரு மனக்குழப்பத்துல இருக்கீங்க அப்படின்னா அந்த சமயத்துல ஆன்மீகத்துல உங்க மனசை வந்து ஈடுபடுத்திக்கோங்க. புரியுதுங்களா? கடவுளுடைய வழிபாடு நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு ஒரு தீர்வா அமையும். மத்தவங்க கிட்ட உதவின்னு போய் நிக்கிறதுக்கு முன்னாடி யோசிங்க, நமக்கு அந்த கேட்கக்கூடிய நபர்கிட்ட இருந்து உதவி கிடைக்குமா அப்படின்னு.
என்ன கேட்டா உங்களுக்கு வந்து கஷ்டம் அப்படின்னாக்கா நேரா போய் கடவுள்கிட்ட முறையிட்டுடுங்க. உங்களுக்கு பிடித்த இஷ்டமான தெய்வங்களா இருக்கட்டும், இல்ல நீங்க அடிக்கடி போகக்கூடிய தெய்வங்களா இருக்கட்டும், அந்த கடவுள்கிட்ட போய் முறையிட்டீங்க அப்படின்னாக்கா நிச்சயம் ஒரு நல்ல வழியை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். அது எப்படி மேடம், எனக்கு வந்து இப்ப கஷ்டம், எனக்கு இப்போ ஒரு நூறு ரூபா தேவை, நான் போய் கடவுள்கிட்ட சாமி கும்பிட்டா எனக்கு கடவுள் கொடுத்துருப்பாரா அப்படின்னா நிச்சயமா கொடுப்பாரு. இப்போ நீங்களே இருக்கீங்க, என்கிட்ட உதவி கேட்டு வரீங்க. என்கிட்ட டைரக்டா உதவி கேட்கறதுக்கு முன்னாடி கடவுள்கிட்ட போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு என்கிட்ட நீங்க வந்து கேட்கிறப்போ அந்த கடவுள் நான் கொடுக்கவே கூடாதுன்னு நினைச்சா கூட நீங்க செஞ்ச அந்த வழிபாடு இருக்கு இல்லையா, என் மனசுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி என்னால முடிஞ்ச அளவுக்காவது உங்களுக்கு உதவி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். இப்ப புரியுதுங்களா நம்ம ஏன் கடவுளை வழிபாடு செய்யணும்னு? இன்னொரு விஷயம் சொல்றேன். ஒரு மனக்குழப்பத்தோடயே இப்ப நீங்க என்கிட்ட உதவி கேட்டு வர்றதுங்க, அந்த பொண்ணு குடுக்குமா குடுக்காத தெரியலப்பா அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருக்கீங்க. அதுவே ஒரு கடவுள்கிட்ட போய் வழிபாடு செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க, கடவுளை எப்படியாச்சும் இந்த பொண்ணுடைய மனசுல போயிட்டு ஒரு மாற்றத்தை கொடுத்து அந்த பொண்ணு எனக்கு கொடுத்துடணும், என் காசை கொடுத்துடணும், இப்படி புரியுதுங்களா ஒரு அமைப்பு எப்படி இருக்குன்னு? நம்ம ஏன் கடவுளை நாடணுங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யுங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்க ரொம்ப இதா பேசுவாங்க, ஆஹ் கடவுளை கும்பிட்டா மட்டும் நான் வந்துருமா செஞ்சிருமான்னு. அப்படி கிடையாதுங்க. கடவுளுடைய வழிபாடுங்கிறதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தத்தோட தான் நம்ம பெரியவங்க வந்துட்டு ஒரு வழிபாடை வச்சிருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்துக்கு உரியது, ஒவ்வொரு வழிபாடும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். புரியுதுங்களா? அடுத்ததா விசாகம் நட்சத்திரக்காரர்கள் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய ஆன்மீக எண்ணங்கள் ஏற்படுங்க. மேலும் நீங்க ரொம்பவே விருப்பமான ஒரு நபரை சந்திப்பதன் மூலம் உங்க மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா மகிழ்ச்சியில தத்தளிக்க போகுது. தொழில ஈடுபட்டிருக்கக்கூடிய விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரம் தொடர்பான காரியங்கள் இருந்து வந்த இழுபறியான நிலை மாறுங்க. நீங்க திட்டமிட்டு ஒரு விஷயத்துல ஈடுபடுறீங்க அப்படின்னாக்கா அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா வெற்றி உண்டு. வியாபாரத்திலும் கூடுதல் லாபம் பெற முடியும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு பணி சுமைகள் கூடுங்க. வீண் அலைச்சல்கள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? சோ ஆக மொத்தத்துல துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் எப்படி மேடம் இருக்கு அப்படின்னாக்கா ஹண்ட்ரடுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துட்டு நல்ல முறையில தாங்க இருக்கு. மீதி இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு சதவீதத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கடவுளுடைய வழிபாட்டின் மூலம் சரி செஞ்சுக்க முடியும். ஏன்னா கஷ்ட நஷ்டங்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. கடவுளுடைய வழிபாட்டின் காரணமா அதையும் மாற்ற முடியும். அந்த வகையில அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும், வெற்றிகள் கிடைக்கும், வாழ்க்கை வளமாக மாறுங்க. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்குங்க. உங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிகள் இருக்கிறதுனால இந்த நாட்கள்ல ரொம்பவே கவனமா இருங்க. அடுத்ததான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு பாத்தீங்கன்னாக்க வரக்கூடிய முப்பது முப்பத்தி ஓராம் தேதிகள் அதிர்ஷ்டமான நாட்களா இருக்கு. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.